நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்கள். தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களே, இந்த ஜனவரி மாத வருட துவக்கத்திலேயே ஏப்ரல் வரை வந்து குரு பகவான் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் சற்று வக்கரமாய் இருப்பது சற்று பலவீனம் என்றாலும் ஒரு 10, 12 ரெண்டாம் இடத்தை பரவ தனம், பொருளாதாரம், குடும்ப வாக்கு, பேச்சு, இதன் மூலம் வந்து வளர்ச்சி, வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் துறை, நிதித்துறை, நீதித்துறையில் வந்து வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் இருந்தாலும் சற்று சற்று பலவீனம் தான். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தற்போது சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை இருக்குது. இவ்வருட துவக்கத்தில் 2025 வருட துவக்கத்தில் வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து ராசிநாதன் பலவீனம். அவர் பிப்ரவரிக்கு மேல் சற்று வலுவடைவதால் கண்டிப்பாக வந்து பிப்ரவரிக்கு ஏப்ரலுக்கு பிறகு அவர் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் அகன்று மிக பெரும் செல்வாக்கை கொடுக்கக்கூடிய ஆண்டாக ஏப்ரல் முதல் பகுதி சுமார் ஏப்ரலுக்கு பிறகு மிக சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்து ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆவது மிகவும் சிறப்பு. அடுத்து வந்து சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்தால் நான்காம் இடத்திற்கு செல்கிறார். நான்காம் இடத்திற்கு சென்றாலும் அது வந்து சுகஸ்தானம். ஒரு 6, 10 ராசியை பார்த்தாலும் சின்ன சின்ன மனக்குழப்பம் இருக்கும். ஆனால் அதுக்கு குருவின் பார்வை ஈடு செய்கிறது என்பதால் பெரிய அளவு சனி நான்காம் இடத்தில் அஷ்டாம சனி பாதிக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா குருவின் வீட்டில் இருக்கிறார். சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை தாய்க்கு கொடுக்கும். உற்றா உறவு, சொந்தம் பந்தம் எந்த டச்சும் வச்சுக்காதீங்க. கண்டிப்பாக அவர்களாலே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ராகு கேது பயிற்சி வந்து 2025 ஜூனுக்கு மேலே நடக்குதுங்க. 6 மாதத்துக்கு மேலே வந்து நடக்குது. இந்த புத்தாண்டு வந்து ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடத்தில் வந்து மீனத்திலிருந்து ராகு வந்து மகரத்துக்கு வருகிறார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வருவது பெரிய அளவு வந்து பாதிப்பு கிடையாது. ஏன்னா வந்து பார்க்கும் பொழுது தனுசு, மகரம், கும்பம் மூன்றாம் இடத்துக்கு, சரி, மூன்றாம் இடத்துக்கு ராகுவும் ஒன்பதாம் இடத்துக்கு கேதுவும் வந்து ஜூன் மாதம் பயிற்சியாவது அதை விட சிறப்பு.
எனவே மூன்றாம் இடத்தில் ராகு மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, புகழ், வெற்றி, கீர்த்தி, இசை, எழுத்து, ஞானம், அறிவு, ஆற்றல் இவற்றில் மூன்றாம் பாவ காரகத்துவ ரீதியாக வந்து ராகு எதையும் வெளிப்படுத்துது. தைரியம் எதை எடுப்பதாலும் வந்து அதுல வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை. ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகுவும் கேது பாக்கியஸ்தானத்திலிருந்து பாக்கியம், அதிர்ஷ்டம், தகப்பனாருடைய சொத்துக்கள் மூலம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய மிக மிக ஒரு சிறப்பாக வந்து சனி வந்து நான்காம் இடத்தில் இருப்பதும், அடுத்து வந்து ராகுகேது பயிற்சி 3 9களாக வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகு பயிற்சியாவதும், சனி குரு பகவான் வந்து உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடத்திற்கு பயிற்சியாகி அவர் லாபஸ்தானத்தை வந்து பார்க்க, ராசியை பார்க்க, புகழ், வெற்றி, கீர்த்தி, தைரியம், வீரியம், சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, உச்ச கல்வி, சங்கம் கூட்டத்தில் வந்து தலைவராக இருப்பவர்களுக்கு மிக மிக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய புத்தாண்டாக வந்து ஏப்ரல் வரை ஒரு மீடியமான ஒரு முன்னேற்றம், ஏப்ரல் பிறகு வந்து மிக மிக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய புத்தாண்டாக வந்து இந்த 2025 புத்தாண்டு தனுசு ராசிக்கு வந்து மிக ஒரு 20% கெடுபலனை 80% நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டாக வந்து இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய பலன் அனைவருக்கும் பலிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி திசையோ அஷ்டமாதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ புத்தியோ நடப்பதற்கு நல்ல பலன் நடக்காது. அதே சமயத்தில் வந்து அப்படி நடப்பவர்களுக்கு கூட வந்து கெடுபலன் சற்று குறையும் இந்த கதிங்கிற கோல்சார தொடர்பாக. அதே சமயத்தில் யோக தசாபுத்தி நடப்பவர்களுக்கு யோகம் அதிக அளவு நடந்திருக்கு. 2025 புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய புத்தாண்டாக 2025 ஆங்கில புத்தாண்டு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய புத்தாண்டாக இருக்கிறது. கதிங்கிற கோல்சார தொடர்பு ஒத்துழைக்காமல் ஒருவர் மிகப்பெரிய ஒரு உயர் பதவியை அடைய முடியாது. 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார்? யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வருங்க. விநாயகர் பெருமானோடு அந்த வீடியோ வந்து இருக்கும். 2022 கணிச்சிட்டேன், 2 இயர்ஸ் எகோன்னு வந்து இருக்கும். லாக் ஆயிடுச்சு. 254 வியூவர்ஸ் தான் லாக் பண்ணிட்டாங்க. யூடியூப்பே வந்து ஒரு நான் வச்ச நம்பிக்கை ஒரு நேர்மையான முறையில் யூடியூப் இல்லை, தோத்துருச்சு. 253 வியூவர்ஸ் லாக் ஆயிடுச்சு. அதே மாதிரி 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா ஷார்ட் வீடியோவாக வரும். அப்புறம் இன்னொரு வீடியோ வந்து எப்படி பெற்ற வெற்றி பெற அந்த கட்சி எந்த கட்சி அப்படின்னு அது ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அடுத்து 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ்ல டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு வச்சுங்க. ஒரே பதிவுல 2 தலைவர்களை கணித்துள்ளேன். ஷார்ட் வீடியோவா இருக்கு. அது ஒரு 1400 வியூவர்ஸ் ஒரே நாள் தான் போச்சு. அதையும் லாக் பண்ணிட்டாங்க. அது கூட அப்புறம் நேர்மையான எப்படி ஜெயிக்க முடியும்? மிகப்பெரிய இந்த யூடியூப் நிறுவனமே இப்படி பண்ணும்போது நேர்மையான எப்படி வந்து ஜெயிக்க முடியும்? நம்பிக்கை வச்சு தானே வந்து வீடியோ போகிறோம். ஒரு வீடியோ போடணும்னு நான் சும்மா போச்சுங்களா? எவ்வளோ மைண்டை வந்து திங்க் பண்ணி கசக்கி ஒருத்தர் உடல் உழைப்பே வந்து உடல் இது வந்து மனம் மைண்டு திங்கிங் கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோ வந்து பண்ணுறோம். யூடியூப்புக்கே நேர்மை இல்லை, வேஸ்ட். ஏன்டா வந்து வீடியோ போட்டோம்னு ஏதாச்சும் வேற இன்ஸ்டாகிராம் வேற இதில் கூட போட்டிருக்கலாம் போல. ஆனால் ஒரு திறமையானவனை போய் ஒரு பணத்துக்காக வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, தப்பு. நேர்மையா வந்து நடக்கும். நேர்மை தான் அவரை வந்து ஜெயிக்க வைக்கும். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சொல்றேன். வீடியோ 2022 கணித்து விட்டேன். விதி மதி கதி 3 சாதகம் இருப்பதால் அவரே செய்யும். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு. 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர்னு தமிழ்ல டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சொல்றேன்னா 1400. சென்ற வாரம் ஃபர்ஸ்ட் இடத்த வீடியோ இடத்துல இருந்துச்சு, இப்போ 6வது இடத்துல இருக்கு. பாருங்க, பல வேலை திருமுறை வேலையெல்லாம் அதில் வந்து நடக்கும் போல இருக்கு. ஒரே குறி அர்ஜுனனுக்கு ஒரே குறியில ஒரு பறவையோட கண்கள் தான் தெரியுது. ஆனா எனக்கு ஒரே குறியில 2 பறவையின் கண்கள் தெரிந்தது. முதல் பறவை கண்ணும் தெரிந்துச்சு, அடுத்த கிளையில் உள்ள கண்களும் தெரிந்திருந்தால் ஒரே பிரிவில வந்து 2 தடவை கணித்த 2022 ஒரே பதிவுல கணித்தபடி திரு மோடி அவர்கள் தான் ஜெயிப்பாங்க. அதே மோடி அடுத்து வந்து யார் வருவார்? 2026 தான் தெரியும். கன்ஃபார்மா அவர் தான். என்னுடைய முதல் வெற்றி திமுக வெற்றி, இரண்டாவது வெற்றி குஜராத் சட்டசபை தேர்தல் வெற்றி, மூன்றாவது வெற்றி வந்து பார்க்கும் பொழுது திரு மோடி அவர்கள் வெற்றி, நான்காவது வெற்றி ட்ரம்ப் அவர்கள் வெற்றி, என்னுடைய ஐந்தாவது வெற்றி 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் முதல்வர் யார்? இந்த வெற்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.